2 புள்ளிகள் வடமலை சமுத்திரம் அணியினருக்கு. அருமையான புள்ளி வடமலை சமுத்திரம் அணியினருக்கு. மேலும் ஒரு புள்ளி. Game is over. Vadamalai Samudram Bharathi அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ணபேரி அணியினருக்கு வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற வடமலை சமுத்திரம் பாரதி அணியினருக்கும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த அணியிடமிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். முல்லை குயின்ஸ் அணிக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். வெற்றி பெற்ற வடமலை சமுத்திரம் பாரதி அணியினருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். முல்லை குயின்ஸ் வெயிட் பண்ணுங்க. KMC C உடனடியாக களத்திற்கு வரவும். KMC D களத்திற்கு வரவும். KMC C மற்றும் KMC D இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. களம் இரண்டிற்குள் களம் காணவும்.
வேல்முருகன் கோட்டை மாத்துங்க பாய்ஸ் கோட்டை.
KMC C KMC D அணியினர் உடனடியாக களம் இரண்டிற்குள் களம் காணவும்.
Vyasa third raid.
KMC B team மற்றும் SV கரை பாய்ஸ் அணியினர் மைதானத்திற்குள் வரவும். SV கரை பாய்ஸ் அணியினர் மற்றும் KMC B அணியினர்.
கோர்ட் ஏயில் பாரதி 4 புள்ளிகள், வியாசா 4 புள்ளிகள்.
SV கரை பாய்ஸ் தயார் நிலையில் மைதானத்திற்குள் வரவும். அடுத்தபடியாக KMC B தயார் நிலையில் மைதானத்திற்குள் வரவும்.
சிறப்பாக ஆடி சிறிது வெற்றி வாய்ப்பை இழந்த முல்லை குயின்ஸ் அணியினருக்கு சுரண்டை நாடார் வழிமுறை சார்பாக சிறப்பு பரிசினை வழங்குகிறோம். இந்த பரிசினை பொருளாளர் திருமலகுமார், துணைச் செயலாளர் ஜெகன், கவுன்சிலர் ராஜ்குமார், தூணா முருகன் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறப்பாக ஆடிய அணியினருக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோச்சர் அவர்களுக்கு இந்த சீல்டை வழங்கி சுரண்டை நாடார் வழி சார்பாக கௌரவப்படுத்துகிறோம்.
பாரதி 6 புள்ளிகள், வியாசா 5 புள்ளிகள்.
இதான் நம்ம ஊரு வாழ பசங்க. சூப்பர் சூப்பர், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். ஆனா ரெண்டு சூடு பிடித்து விட்டது. அரை சூப்பர் சூப்பர். போன வருஷம் இவங்க கபடி பார்த்தாங்க, இந்த வருஷம் களத்துல இறங்கிட்டாங்க. அவங்களோட வாழ்த்துக்கள்.
KMC B அணியினர் மற்றும் SV கரை பாய்ஸ் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சூப்பர் கேட்ச்.
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
பாரதி 7 புள்ளிகள், வியாசா 6 புள்ளிகள். கோட் ஏழில் பாரதி 7 புள்ளிகள், வியாசா 6 புள்ளிகள்.
அருமை அருமை.
சமநிலையில் களம் 1 ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பெண்களுக்கான முதல் அரையிறுதி போட்டி இளம்புயல் காலத்தி மடம், பாரதி வடமலை சமுத்திரம். கோல் ஏழில்.
நம்ம ஊர் வருங்கால சிங்கங்கள்.
கோட் ஏழில் பாரதி 11 புள்ளிகள், வியாசா 8 புள்ளிகள். முதல் பெண்களுக்கான அரையிறுதி போட்டியில் இளம்புயல் காலத்தி மடம், பாரதி வடமலை சமுத்திரம். கோட் ஏழு. உடனடியாக கோர்ட்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இரண்டு அணிகளுமே சிவகுருநாதபுரத்தின் சிங்கங்கள். அருமை அருமை.
KMCC KMCD அனல் பறக்கிறது. ரசிகர்களின் ஆதரவு அதிகமாக இருப்பது போல் தெரிகின்றது இந்த ஆட்டத்திற்கு.
தம்பி கலா ரெண்டுல விளையாடுறாங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை 35 கிலோ வெயிட் மேட்ச் இருக்கு. விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ண வத்ராப்பு பக்கத்துல நடக்குது. அதுக்கு வந்திருக்கேன். 35 கிலோ வெயிட் மேட்ச். மறுநாள் சனிக்கிழமை அதே விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணகோயில் பக்கத்துல மேலத்தொட்டியப்பட்டி VPK sports club 40 kilo weight match. உங்களுக்காக தான் நாங்க அங்க வச்சிருக்கோம். 35 கிலோ 40 கிலோலாம் உள்ளூர்ல விளையாடுறது ஒரு பெரிய கிடையாது. வெளியூர்ல வந்து நீங்க பரிசுகளை பெறணும்.
பாரதி 11 புள்ளிகள், வியாசா 9 புள்ளிகள்.
இளம் வீரர்களை ஊக்குவிப்பதற்காக நாடார் வாலிபர் சங்கம் சுரண்டை அந்த இளம் வீரர்களுக்கு அனைவருக்கும் மெடல் வழங்கப்படுகிறது. இது ஆரம்பத்தியா. இது அடுத்து இதே சுரண்டையில இந்த சிறுவர்கள் வந்து புரோ கபடி அந்த வரைக்கும் போய் தங்க மெடல் வாங்குவார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது சிவகுருநாதபுரத்தின் வருங்கால இளம் வீரர்களுக்கு நமது சங்கத்தின் துணை செயலாளரும் கவுன்சிலர் எஸ் டி ராஜகுமார் அவர்களும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நல்லா விளையாடணும், அடுத்த வருஷம் வெளுத்து வாங்கணும். அதான் இப்படி விளையாட்டு ஆர்வம் இருந்தா தான் நமது இளம் தலைமுறைகள் வந்து கெட்ட பழக்கங்கள் அழியும்.
கோர்ட் 7 பாரதி 14 புள்ளிகள், வியாசா 11 புள்ளிகள்.
ஹலோ.
KMC B அணியினர் ஆடுகளம் இரண்டிற்குள் வரவும். SV கரை பாய்ஸ் உடனடியாக களம் இரண்டிற்குள் வரவும். இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு. கால தாமதம் செய்யாமல் KMC B அணியினர் களம் இரண்டிற்குள் வரவும். உங்களை
பாரதி 14 புள்ளிகள், வியாசா 11 புள்ளிகள்.
SV கரை பாய்ஸ் களம் இரண்டிற்குள் வரவும். இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு. SV கரை பாய்ஸ்
கோர்ட் ஏயில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
KMC B அணியினர் களம் இரண்டிற்குள் உடனடியாக வரும்படி விழா குழுவினர் கேட்டுக்கொள்கிறார்கள்.
கோர்ட் ஏவில் பாரதி 15 புள்ளிகள், வியாசா 12 புள்ளிகள்.
அடுத்த ஆண்களுக்கான கபடி போட்டி கள 2ல SV கரை பாய்ஸ் அணியினரும் KMC B Surandai அணியினரும் உடனடியாக கள 2க்கு வருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். KMC B Surandai அணியினரும் SV கரை பாய்ஸ் அணியினரும் கள 2க்கு வாங்கின. ஆண்கள் போட்டி முதல் போட்டி கள 2ல தொடங்குது.
கோர்ட் ஏவில் பாரதி 15 புள்ளிகள், வியாசா 13 புள்ளிகள்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். கோர்ட் ஏ. கோர்ட் ஏவில் பாரதி 15 பாயிண்டுகள், வியாசா 15 புள்ளிகள். கோர்ட் ஏவில் பாரதி 15 புள்ளிகள், வியாசா 16 புள்ளிகள். Last 3 minutes of play.
SV Karai boys மற்றும் KMC B அணியினர் களம் இரண்டிற்குள் வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு. காலதாமதம் வேண்டாம். களம் 2 காலியாக உள்ளது. விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கோர்ட் ஏவில் பாரதி 15 புள்ளிகள், வியாசா 23 புள்ளிகள். கடைசி 2 நிமிட ஆட்டம் கோர்ட் ஏவில்.
சீக்கிரம் வாங்க, ஜென்ஸ் மேட்ச், கால தாமதம் செய்யக்கூடாது. இந்த சி டீமும் டி டீமும் அளந்து அழகா விளையாண்டு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. நீங்க ஏன் பி இவ்வளவு லேட் ஆகுதுன்னு தெரியல.
எஸ்வி கரை பாய்ஸ் உடனடியாக களத்திற்குள் இறம்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. KMC B அணியினர் உடனடியாக களத்திற்கு வரவும். உங்களால மேட்ச் தாமதமாக கூடாது. ஆடவர் பிரிவு ஆட்டம் தொடங்க இருக்கின்றது.